உண்மையில் கர்ணனை அர்ஜுனன் தான் கொன்றான் என்று நினைக்கிறீர்களா? கர்ணன் இறந்த பிறகுதான் அர்ஜுனனுக்கு கர்ணன் தன்னுடைய அண்ணன் என்று தெரிந்தது. என் கையால் இந்த பாவத்தை செய்ய வைத்து விட்டீர்களே மாதவா என்று கேட்டான். அதற்கு Krishna 6 முறை இறந்த ஒருவனை தான் நீ இப்போது கொன்றாய் Arjuna என்று வருத்தத்துடன் கூறினார். ஒன்று காட்டில் ஒரு முறை கர்ணன் எய்த அம்பு ஒரு கன்றை கொன்றதால் இதுபோல் நீயும் உதவி இல்லாமல் சாவாய் என்று மாட்டின் உரிமையாளர் சாபமிட்டார். 2 பிராமணன் என்று சொல்லி பரசுராமரிடம் வித்தைகளை கற்றுக்கொண்டதால் பரசுராமர் உனது முக்கியமான நேரத்தில் இந்த கலை உதவாது என்று சாபமிட்டார். மூன்றாவதாக ஒரு சிறு பிள்ளை நெய்யை மண்ணில் கொட்டியதால் கர்ணன் தன் பலத்தை பயன்படுத்தி பிரித்துக் கொடுத்ததற்காக பூமாதேவி கர்ணனுக்கு சாபமிட்டார். நான்காவதாக இந்திரதேவர் கர்ணனை காப்பாற்றும் அவனின் கவச குண்டலத்தை வாங்கி கொண்டார். ஐந்தாம் முறையாக குந்திதேவி கர்ணனிடம் அர்ஜுனனின் மேல் நீ ஒரு முறைதான் நாகாஸ்திரத்தை பயன்படுத்த வேண்டும் என்றார். பின்பு ஆறாம் முறையாக தேரோட்டி சல்லியன் மண்ணில் புதையுண்ட ரதத்தின் சக்கரத்தை எடுக்காமல் ஓடிவிட்டான். ஆகையால் 6 முறை கொன்ற ஒருவனை தான் நீ கொன்றாய் Arjuna என்கிறார். இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கர்ணன் என கமாண்ட் பண்ணுங்க.